12 வருட வனவாசம்
வனவாசம் ஏய் ஆமா
காட்டிலே கழித்து விராட மன்னர் ஒன்றை சொல்லக்கூடிய பட்டணத்திலே ஒன்றை குற்றமாக தங்கி பாண்டவர்கள் தண்டனை சூழலிருக்கிறார்கள்.
ஏய் தங்கி ஆமா அழுத்தில அழுத்து ஆமாங்க.
நாடு கொடுக்க மறுத்து சண்டைக்கு கை போட்டார். நேற்றோடு 16 முடிந்தது. யார் யார் போய் பாரு.
ஆ வந்து போ வந்து போ.
நேற்றோடு 16 முடிந்தது.
முடிந்தாது.
இன்று 16 நடக்கும்.
எனக்கு வேற நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்களா? சரி, ஃபோன் பண்ணல, அதான் தெரியும் எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். எனக்கு தெரியாதானே? அவரை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும். தெரியும், எல்லா விஷயமும் தெரியுமே.
சின்ன பையன் சூப்பராக பண்ணான்.
அப்புறம் பாண்டவர் பொண்ணு பாண்டவர் பொண்ணு
புகழ் பயமாக போலீஸ் பயமாக இருக்குது. புகழ்.
கோயில்
ஃபர்ஸ்ட் வாட்டி அதெல்லாம்
அப்பயே சொன்னேன், சாஸ்திரம் படிக்கிறாங்க,
ராகம் ராகம்
ஒரு முகூர்த்தம் வந்து 3 கோயில் கட்ட போகிறாங்க.
ஐயோ அது வய வய இருக்கும்.
அதான் சொல்லுவேன்.
நான் யார் தெரியல.
நான் 6 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன்.
தலா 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 உட்காந்து என்ன நம்ம வந்து
அவன் வருவான் வருவான் வருவான்டா. உட்காரு, அப்படியே உட்காரு.
யாரோ ஒரு தாழ்வாடி மகன் மாமா மாமா எழுதிருந்தா. ஏ குண்டு
ஓ மாமா மாமா ஓ மாமா சாப்பிட்டு போனதா கேட்டுக்கிறாரு.
போத்தி, ஏ குண்டு,
ஓ மாமா யோ மாமா எங்கடா பழமா வரல?
ஏ போத்தி, ஏ குண்டு.
ஏய் கூடிய எங்கடா கண்ணு மாதிரி. யோ அடிக்கிற ஆளா இருந்தா முன்னாடி வருவாங்க. அரைக்கிற பார், ஆட்டுக்கறியை சோத்துல மறிக்கிற பார், கோழிக்கறியை உள்ள சருவுற பார், முட்டை முட்டி அமுக்குற பார், பின்னாடி எடுக்கிற பார்.
ஏய்
என்ன பண்ணுகிறா?
ஆத்தோட்டான பணமரமே
ஓதி வந்தா ஒத்து பாருமே.
தள்ளாத வழியிலே தடி ஊண்டி வருகிறேன் என்றால் நீதான்றா பார்த்து போனோம்.
நான் அறியாத பையன் வேக வேகமா வருவேன். நீ என்ன மாதிரி குறுக்குல வந்தா?
டஸ்டை
அனாசாரம்.
ஏய் ஐயா, யாரு என்ன ஏது தெரியாம பேசிக்கிற நீ.
ஆ பல ஆள் கூத்து போடுவேன்.
என்ன
இப்போதான் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டில் பார்த்துட்டு வந்தோங்கண்ணா.
என்னையா என்னையா விளம்பு விளம்பு.
ஆ ஆமா. ஆ நான் எந்த பூ இல்லை.
டேய் விளம்புடானே, விளம்புன்னா சொல்லு.
அப்படின்னா
டேய் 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 டேய்
சொல்ல.
நான் செவடியாளுக்கு பிறந்த டேய், இது கூட தெரியாத டேய்.
டேய் டேய் டேய்
டேய் நான் பூ விளம்பு.
நான் தள்ளுறேன். கரண்ட் கரண்ட் இல்லையா?
இருடா.
வந்தா வாங்கிட்டு போடா.
நான் விளம்பு, லே விளம்பு.
நீ அப்புறமா விளம்புடா. டேய், நீ அப்புறமா சாப்பிடா.
வாடா வாடா வந்துடு, வாடா வாடா.
இருடா, ஏய் இருடா.
சொல்றா.
டேய் யாருயா?
இருடா சொல்றேன்.
டேய் யார் தெரியல?
தெரியலையா?
அட பாவி, இப்போதான் மாங்கால் கூட்டுவல்ல பார்த்துட்டு வந்தேன்.
ஆ இவரியா?
இப்போதான் மாங்கால் கூட்டுவல்ல பார்த்துட்டு வந்தேன்.
இவரியா?
இவர்தான், இவனதான்.
இவனியா? இந்த பையனியா?
டேய் அட இந்த பையனை தான்டா,
இந்த அக்கால வையா?
இந்த ஒக்கல வயதா.
அடப்பாய்ங்க.
டேய் இவன் மட்டுமா பார்த்து, இவன் பொண்டாட்டி, பொண்டாட்டிடா, இவன் பொண்டாட்டி, அட இவன் பொண்டாட்டிடா,
ஆ வேற யார் பார்த்தா? ஏதா இவன் பொண்டாட்டியா? இவன் பொண்டாட்டியா? இவன் பொண்டாட்டியா?
இவன் பொண்டாட்டிடா.
ஆ
டேய் இவன் பொண்டாட்டி ஒண்ணு, இவன் பொண்ணு ஒண்ணு, இவன் பொண்ணுடா.
ஆ யாரு? இவன் பொண்ணு. இவன் பொண்ணு.
திறனுக்கு போந்தது, திறமசாலி திறமசாலி.
திருநுக்கு பொண்ணு. தர்மசாலி.
டேய் இவன் பொண்ணு ஒண்ணுக்குது, அம்மாத்திரம் தான்டா இருக்குது, அம்மாத்திரம் அம்ட்டம் குழந்த,
ஆ ஆமா. எது? ஓ இம்மாத்திரம். ஏன் வேண்டாம் விட்டு குழந்தை கங்காடு.
அம்மாத்திரம் குழந்தடா, அம்மா ஒண்ணுதான் இருக்குது.
ஓ இம்மா வந்து குழந்தை. ஆ
பாவாடை ஒண்ணு போட்டுனுக்குது பாரு, நெடுக்க கெஞ்சி போய் கிடக்குது.
ஆ அது என்ன மாதிரி போடுங்க, நீ பார்த்துட்டு வந்த.
நான் பார்த்துட்டு வந்தனே.
ஆ ஆமா.
டேய் இவன் பொண்டாட்டி ஒண்ணு சொன்னனே. டேய் டேய் கழுத்துல ஒரு தலையில புட்டு கூட ஒண்ணு வச்சு, கழுத்துல ஒரு டோமரம் பாடினா ஊம்பு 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 ஊம்பு.
சோகா இருக்குதா? தலையில கூட்டு கூட வச்சுக்கிட்ட. ஆ தாமரா. ஆ இப்போ அதுக்கு தான் வந்துக்கிறேன்.
அவன் பொண்டாட்டிடா,
இப்போ உண்டாகட வந்து இப்போ நான் தான் செய்ய வந்துக்கிறேன்.
அவன் பொண்டாட்டி அந்த வேலை.
ஆ
இவன் பொண்ணு ஒண்ணு சொன்ன திறனுக்கு போந்தது, இவன் பொண்ணு ஒண்ணு திறனுக்கு போந்தது.
ரோட்டுக்கு பார்த்துக்க. இவன் பண்ண. ஆ
டேய் அந்த மாங்கால் கூட்டு அந்த கம்பெனி பஸ் வந்து நின்னதாண்டா தாம்சம்.
ஏ பஸ். ஆ போச்சு.
குடு குடுன்னு ஓட்டுடா. எங்கிருந்து வருஷம் தட்டு ஒண்ணு எடுத்து வந்துச்சுடா.
நேற்று வந்துச்சு.
அந்த ரெண்டு பஸ் வந்து நின்னுச்சு பாரு, நின்னுங்க ஜிங்கு ஜிங்கு.
ஆமா.
இவன் பொண்ணு
இவன் பண்ணுங்க. இவனுக்கு அப்ப இவனா மயிறு கொடுக்க பார்க்கறாங்க.
இவரு பெரிய வேலை, இவருக்கு தான் பெரிய வேலையா.
பெரிய வேலை. ஐயோ ஐயோ என்ன வேலை?
என்ன வேலைன்றா? இவரு ஏண்டா அடிச்சுன்னு உடம்புல அடிக்கிறான் பாரு.
ஆ ஆமா. ஐயோ
அவன் அடிச்சுக்கிறான், நானே என் தாலியாருக்கு அடிக்கிறான்.
ஆ ஆ அது விட்டு
அடிச்சாலும் அடிச்சான், ஏன்டா அடிச்சுட்டியா? இந்த டவல் ஒண்ணு கீழே போட்டான்டா.
போட்டு ஆ
போட்டியா அப்படி பிசிஞ்சு தள்ளுறான் பாரு, அது சீவு தான் வருதா ரத்தம் தான் வருதா ஒரு ஏவும் தெரியல.
தள்ள தள்ள. ஆ வருதா தெரியல.
நான் 10
ஏதோ ஒன்று வந்து கிடக்குது.
ரூபாய் போட்டு வந்து.
டேய் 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 கடவுளே, வாடாங்க வாடான்னு
போட போட கம்முனு இருப்பா.
அந்த பொண்ணு 10 ரூபாய் கொடுத்து அந்த பாவாடை கீச்சு
வாடான்னு
இல்ல 10 ரூபாய் குத்துக்கிறாங்களா, அந்த பாவாடை தைக்க கூடாது, நீ அப்படியே விட்டு வச்சுக்கிறியா குழந்தைங்களுக்கு?
சூத்து வாயில இருக்குது அப்படியே பழுத்துக்கு இருக்காதா பாய்.
வாட
ஜாட்டி லட்சம் தூக்கிக்கிறா.
ஏன் வித்துக்காரனா?
சொன்னானோ பாய் ககாமியா.
ஏய்
போனால
ஏய் செம்மடி.
ஏய், அவன் தான் அடிக்கிறானே,
ஐயோ
சீக்கிரம் பாப்பால.
அவன் தான் அடிக்கிறான். நாங்க எந்த சூத்த காமிச்சிருக்கிறேன்?
ஓ சின்ன
யாரா விட்றா? எப்படி பார்த்தா நம்ம பையன்டா அவன், விட்றா.
ஏய்
நம்ம பையன்
நம்ம பையன்டா, விட்றா.
குட்டியா டேய்
ஏந்திரா ஏய் ஏய் ஏய்
சாமி எடுக்காதீங்க சாமி,
போன் அப்படியே தூங்குது.
சாமி எடுக்காதீங்க, சம்மந்தமே இல்லை சாமி.
போடா.
சுவாமி, நான் ஏதோ ஒரு மாசம் கழிச்சு வந்தேன். ஏன்டா நீ
ஏய்
ஒரு மூணு
யார்?
ஏய் அத்திவானாட்டாண்டக்கூடிய துரை துரியோதனுக்கு சகுனி மாமன்.
சொல்லுங்க. ஆட்டு வரக்கூடிய ஏய் ஓ மாமா, ஐயோ மாமா, இப்படிதான் தேடி வரேன்.
ஆமா
ஐயோ
அவகாசம்
ஐயோ இரு, அந்த காமெடி காமிக்காத, தப்புதான் ஒத்துக்கிறேன். அது அதே போல வரையும் இருக்காத. என் சூழ்நிலை கொஞ்சம் யோசிச்சு பாரு.
என்ன உன் சூழ்நிலை, என்ன உன் சூழ்நிலை?
அட வாங்கயா,
துணி பக்கம் காட்டுறாங்க.
என்னடா கோவத்தை எங்க இருக்குது அதை மொத்த தீர்த்துன்ற இன்னைக்கு.
அத்திவார தலக்குடி துரை துரியோதனன் மருமகன் இருக்கின்றான்.
ஆளக்கூடிய ஆமா ஆமா, உங்க மருப்புள்ள உங்க மரும்புள்ள.
ஆமா, துரை துரியோதனுக்கு மேல கை வைக்காத செவடியாளுக்கு வந்த எட்டு
ஐயோ
டேய், ஏண்டா அறிவு இல்ல?
ஆடாடா, வந்து உதவாங்களா உனக்கு இல்ல.
அறிவு இல்ல உனக்கு? அறிவு இல்ல உனக்கு? அவன் சொல்றான், உனக்கு எங்கடா போச்சு அறிவு?
அவன் கேக்குறான், எனக்கு எங்கேயோ போச்சு விடுறா.
ஏன்டா சொல்ற? இரு,
வாங்க வாங்கிறதுக்கு வரணும். அவன் திருடா வாடா திருடா அவள வாடா டேய் வாடா.
நீ அட்ரா, நீ அட்ரா, நீ அட்ரா.
கேட்டாரா?
டேய், எவ்வளோ அடிக்க போற? வாடா ஆடுறா, வாடா டேய் ஆடுறா.
நாடி
ஏய்
ஏய் மாமா டீ டீ குடுறா. காபியா காபியா?
வாடா வாடா வாடா.
இன்னும் ஒரு மணி நேரம் தான் தவிட்டு போடும்.
நாடு காந்தர தேசம் காந்தர தலக்குடியை அடியே ஜோகுனி
ஏய் வேடுக காந்தார தேசம் ஆளக்கூடிய. ஏய் ஓ சே கி
சகுனி மகாராஜன்.
சகுனி மகாராஜன் என் வாயில புல்ல விடு,
ஆமாம், சுபதசி
வாயில விடு.
சுபேத மகாராஜனுக்கும் சௌபாகி அவருக்கும் இருவர் சுபாதி பிறந்தவர்கள் எத்தனை பேர் தெரியுமா?
ஏய் அம்மையா இருக்கும். ஏய் ஏய் எத்தனை பேர்?
ஏய் எல்லாரும் கத்துக்கிட்டு எல்லாரும் கத்துறாங்கன்னு தெரியல.
ஏய்
எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேர்?
105 பேர்கள்.
ஏய் 105.
106 ஆடவர்கள், ஒரே ஒரு பெண்பால்.
ஆமா. ஆ ஐயோ எனக்கு ஒரு சந்தேகம்.
புரியுதா? என்ன?
உங்க அம்மா உங்களுக்கு பால் தான் கொடுத்தாங்களா இல்ல ஜாம் கோயா போட்டு விட்டாங்களா?
அவங்க போட்டு விட்டாங்க, அவங்க அச்சுங்க தாங்க, நாங்கள் குச்சிங்க தாங்க.
இல்ல நீங்க வந்த வழியில தந்து வச்சுதா இல்ல முள்ளு போட்டு வச்சுக்கிறா?
இல்லைப்பா, நீ போய் களிமண் போட்டு அடிச்சுட்டு
இல்ல சிமெண்ட் போட்டு பூசிடுறேன்.
இப்படியா பிறந்து துரியானி கூட்டத்துடனாக வாழ்ந்து வருகிறேன் சகுனி மாமா வென்று.
ஏய் ஆமா வாங்க வரீங்க. ஆமாங்க, உங்க மறுப்புல வர முடியும் உத்தரவு.
எங்கிருந்து வர்ற? புறப்படு போகலாம்.
தம்பி வந்தால தம்பி ஜெயினு.